குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சியாகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் தனுசு ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சுக்கிரன், புதன், சனி, ராகு ஆகிய 4 கிரகங்களினுடைய சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்குது. ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 9ஆம் அதிபதி 5ல் இருக்கிறது, அதுவும் பலமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், யோகம் அது. ஸோ அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைந்து நீசம் பெற்றிருக்கிறார், ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 5ஆம் இடத்துல சூரியன் உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா, சித்திரை மாதம் 23ஆம் தேதி 6/5/2024 அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு 7 10க்கு அதிபதி 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 5ஆம் அதிபதி நீசமாக இருந்தாலும் பரவாயில்ல, 10 கூடிய 5ல் இருக்கிறது 5ஆம் பாவத்தை பலப்படுத்திடுது. இப்போது புதன் 5ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யோகமான நல்ல விஷயம். ஸோ புதன் என்ன செய்ய காத்திருக்கார் அப்படிங்கிறது பார்ப்போம். அதே போல் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 அன்னைக்கு குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். குருவினுடைய பார்வையில் உங்கள் ராசி இருக்க போது உங்களுடைய ராசிநாதன் உங்களை பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்துடுவீங்க. இந்த குரு பார்வை உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் வேற ஒரு ஆளாக தெரிய போகிறீங்க. குரு பயிற்சியை பற்றி நிறைய நல்ல விஷயங்களை பேசியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனல்லையும் குரு பயிற்சியினுடைய பிளேலிஸ்ட் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கலாம். இன்னும் குரு பயிற்சியை பற்றி நிறையா அப்டேட் வர நாட்களில் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. ஸோ இதனால் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நன்மை தீமை ரெண்டுமே பார்த்துடலாம். முதல்ல சூரியன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி. தந்தையை சொல்லக்கூடிய கிரகம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மனமகிழ்ச்சி, பாக்கியத்தை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சொல்லக்கூடியது, பதவி பொறுப்புகளை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். இப்போது நீங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி, உங்களுடைய திறமையினுடைய அளவு என்ன, போராட்ட குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அது சூரியன் தான். உங்களுடைய ராசிக்கு சூரியனை வச்சுட்டு தான் சில இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்ல முடியும். தந்தையினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு, நீங்கள் தந்தையாவதற்குண்டான சூழ்நிலை நல்லா இருக்கா அப்படின்னாலும் சூரியனை தான் வச்சு சொல்லணும் உங்களுடைய ராசியை பொறுத்தளவுக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூரியன் இதற்கு முன்னாடி 4ஆம் பாவத்தில் இருந்தார். 4ஆம் பாவத்தில் இருக்கிறது கெட்ட விஷயம் ஒன்றும் கிடையாது, ஓகே, சேஃபர் சூன் தான். ஆனால் அங்கே சனி, ராகு இந்த மாதிரி பாவ கிரகங்களோட தொடர்போட 4ஆம் பாவத்தை கடந்து வந்தார். இப்போ 5ஆம் பாவத்தில் ஒரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சார் என்ன சூரியன் உச்சம்னா எப்படி அப்படின்னா, இந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு அதிகமாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? எவ்வளோ வெப்பமாக இருக்குது பாருங்கள். இன்னும் சித்திரை வந்தாச்சு அப்படின்னா அவ்வளவு சூடு, இப்போவே தாங்க முடியல. சூரியன் உச்சம் அப்படிங்கிற வார்த்தையை உணர முடியுது பாருங்கள். நம்ம கண் கண்ட தெய்வம் அப்படின்னா அந்த சூரியனை தான் சொல்லுவேன். என்னென்னா இத்தனையோ கிரகங்கள் இருக்குது, ஆனால் இத்தனை கிரகங்கள் உருவாகிறதுக்கு காரணம் சூரியன் தான். சூரியன்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தது தான். சூரியனுடைய ஒளி, அதனுடைய சக்தியினால தான் அந்த கிரகங்கள் சூரியனை சுற்றிட்டே இருக்குது. எப்படி நம்மளுக்கு தெய்வம் அப்படின்னா தாய் தந்தையர் தான், அவங்க தான் நம்மளை உருவாக்குனாங்க இல்லையா? அப்போ அந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு காரணம், இந்த சூரிய குடும்பம் உருவாகிறதுக்கு காரணம் சூரிய பகவான் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தெய்வமாகவே பாவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ ஒரு 5ஆம் இடத்துல வந்து குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சூரியன் உச்சமாகுது. ஸோ இதெல்லாம் என்னென்னவெல்லாம் சொல்ல வருது அப்படின்னா நன்மைகளை முதல்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தும் சரி செய்யப்படும். மனதிற்கு பிடித்தமான பல சம்பவங்கள் நடக்க போகுது. சிம்பிள், இந்த மாதம் துவங்கிடுச்சு அப்படின்னாவே, சித்திரை துவங்கிடுச்சுன்னா அப்படின்னாவே கண்ணை மூடிட்டு குலதெய்வம் எங்கே இருக்கோ அங்கே போய் ஒரு தரிசனத்தை போட்டுட்டு வந்துடுங்க. போயிட்டு சின்னதாக உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அபிஷேக ஆராதனைகளை பண்ணாலும் சரி, சின்னதாக ஒரு மாலை வாங்கிட்டு போகலாம். எதுவும் இல்லையா ஒரு நாளுக்கு இளம்சங்கனியை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஸோ ஏதோ உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட் விஷயம்.
ரெண்டாவது, நிறைய தான தர்மம் செய்வீங்க. நம்மகிட்ட இருக்குது இல்லை அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளுடைய வசதியை குறைச்சிட்டு கூட இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இது கொடுத்துருது, நல்ல எண்ணத்தை கொடுத்துருது. சரிங்களா? அதே போல் வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் குழந்தைக்காக எந்த விதமான முயற்சிகளும் நீங்கள் எடுக்க வேணாம். கல்யாணமான தம்பதிகள், புது தம்பதிகளாக இருந்தீங்கன்னா குழந்தைக்கான முயற்சிகள் எடுக்கும்போது அது நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போது குழந்தை பிறந்தாலும் அது ஏதாவது ஒரு அந்த கருவில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. இப்போ 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது குழந்தைக்கான முயற்சிகளை எடுக்கிறது வேண்டாம். அதே நேரத்தில் வந்து குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் குழந்தைகள் இருக்காங்க, படிக்கிறாங்க, ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய ஃபீல்டில் அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ, என்ன படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஃபீல்டில் அவங்க 100 இல்லை 1000 பேர்த்துக்கு மத்தியில் தனி ஒரு மனிதனாக நின்று எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி வளர்ந்துடுவார், ஃபேமஸ் ஆகிடுவாங்க. உங்களுடைய குழந்தைகள் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்வதற்குண்டான ஒரு வேலையை இந்த சூரியன் செய்யுது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம், அது ஒரு நல்ல விஷயம். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இதற்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் உங்களுடைய திறமை குறைந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்களோ அந்த விஷயங்கள்ல எல்லாம் உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கு, கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இது எக்ஸ்ட்ராவாக ஆல்ரெடி எனக்கு எல்லாமே இருக்குன்னு நினைக்காம எக்ஸ்ட்ராவாக என்ன லேர்ன் பண்ணலாம், என்ன எதை க்ரோத் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி யோசிச்சு ஸோ அதை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளும் செஞ்சிருவீங்க. அப்போது இதற்கு முன்னாடி இருந்த அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. எப்பவுமே 5ல சூரியன் வந்து இருந்தது அப்படின்னா வந்து தொழிலில் டவுன் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு 9ஆம் அதிபதி 5ல் இருக்கார் அப்படிங்கும்போது குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தந்தையினுடைய தொழில், முன்னோர்களுடைய தொழிலை நீங்கள் அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் போல் எந்த காலகட்டமும் பெரிய வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியாது நான் அப்படின்னு சொல்லுவீங்க கண்டிப்பாக. என்ன காரணம்னா 4ஆம் இடத்துல சனியும் இருக்குது. 10ஆம் அதிபதியான புதன் இப்போ சூரியனோட வந்து சேரப்போகிறார், சூரியனோட வந்து சேரப்போகிறார். அப்படிங்கும்போது கட்டாயம் உச்சம் பெற்ற சூரியனோட சேரப்போகிறார். அப்போ கட்டாயம் தொழில் ரீதியாக சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே ரொம்ப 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 அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்தில் 5ஆம் இடத்துல சூரியன் இருக்குதுன்னா இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த வாயு தொந்தரவு, வயிற்று வலி வர்றது, இல்லை உள்ள ஏதாவது இண்டஸ்ட்ரின் சிறுகுடலோ பெருகுடலோ புண்ணாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள், ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா காற்று கீழே பிரிஞ்சிட்டு இருக்கு, ஏதோ ஒரு வகையில் வயிறு சம்மந்தமாக ஜீரண உறுப்பு சம்மந்தமான தொந்தரவுகளை இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. பெரியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா, வயசு முதிர்ந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய உணவில் கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது.
இப்போது உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்குவீங்க, அதை எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல வித்வான், நல்லா கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் குரு, ஒரு குரு கூட இந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது, ரொம்ப சிம்பிளாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல குருவுக்கே பாடம் சொல்கிற அளவுக்கு திறமையாயிடுவீங்க. எது தெரியலன்னு நினச்சிங்களோ அந்த விஷயத்தில் குருவுக்கே பாடம் சொல்கிற அளவுக்கு நல்ல நாலேஜ் கொண்டு வந்துடுவீங்க. இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளேயே அது நடக்கும் கண்டிப்பாக. 5ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டார் அப்படின்னாவே வந்து ஆண்கள் மீது வெறுப்பும் பெண்கள் மீது விருப்பமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. ஆண்கள் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் அது ஆணாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அவங்க மேலே வெறுப்பு, அவங்க செய்கிறது நம்மளுக்கு பிடிக்காது, நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடந்துக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க செய்கிறது தான் பிடிக்கும், அவங்க நம்மளுக்கு ஃபேவராக இருக்காங்க, நம்மளுக்கு ஈவன் நம்மளை ஏமாத்தினா கூட பெண்கள் நம்மளுக்கு ஃபேவராக தான் இருக்காங்கன்னு நம்பும் மனசு. ஸோ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேலையை செய்யுது. அப்போது ஆண்களை வெறுத்து ஒதுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் இருக்க வேண்டிய விஷயம், சரிங்களா? நம்மளுக்காக உண்மை யார் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணின் மீது தான் நாட்டம் அதிகமாகும், பிரியம் அதிகமாகும், அவங்கள நம்புவீங்க. ஸோ கவனம், ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாமல் நம்புவோம். ஸோ அதுதான். அதே போல் நல்ல பொருளாதார வளர்ச்சியுடைய, நல்ல பேர் புகழ் அந்தஸ்துடைய, நல்ல பதவியில் இருக்கக்கூடிய, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெரிய மனிதரினுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு உண்டாகும். பாட்டனார் வழி சொத்து, தந்தை வழி சொத்து, அது சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சொந்த ஊரை விட்டு, பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே வரும். கண்டிப்பாக வெளியில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது சொந்த ஊருக்கு வந்தால் பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், இங்கே இருக்கிறவங்க வெளியில் போய் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் வரும். அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சி நல்ல பலனை இந்த காலகட்டம் தரும். அதே போல் நம்ம சில விஷயங்களை கற்றுக்குற எல்லாத்துக்கும் சொல்லியும் தர்றோம் இல்லையா, அதை மற்றவங்க பார்த்துட்டு நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வெகுமதி, பரிசு, காம்ப்ளிமெண்ட்ரி, இது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் நடக்கும். சிறப்பு பரிசுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சிறப்பு திறமைகளை மற்றவர்கள் கண்டுகொள்வார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இங்கே ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, 9ஆம் அதிபதி 5ல் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி சூரியன் 5ல் இருக்கும்போது உங்களுடைய எண்ணம், சிந்தனை, திட்டம், உங்களுடைய ஆசைகள் இதை எதையுமே வெளிப்படுத்திடாதீங்க. நீங்கள் சொல்லாமலே அது வெளியே போயிடும். உங்களுடைய திட்டங்களை வெளியே சொல்கிறதுனால பாதிப்பு உங்களுக்கு மட்டும்தான். உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய ரகசியங்கள் உங்களுக்குள்ளேயே இருக்கணும். ரகசியங்கள், உங்களை பற்றிய ரகசியங்கள் வெளியே கசியக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த 5ஆம் இடத்து சூரியன் ஏற்படுத்தியே தீருவார் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. கொஞ்சம் அதில் கவனமாயிருங்க, சரிங்களா? தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நல்லா இருக்கும்.
தந்தைக்கும் தந்தையோட தந்த தாத்தாவுக்கும் இடையே இருந்து வந்த உறவும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தந்தை பாட்டன் வழி உறவுகளோ சொத்துக்களோ குலத்தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டால் நல்ல லாபம் பார்க்க முடியும் அப்படிங்கிற, எப்படி போனால் அதில் லாபம் பார்க்கலாம், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த வித்தையை கற்றுக்குவீங்க இந்த காலகட்டம். ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அட்வைசபிளா தனுசு ராசிக்கு இப்போ அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அட்வைசபிள் தான். இது வந்து ரொம்ப லாங் டைம் போட்டு இழுத்துட்டு இருக்காமல் சின்ன சின்னதான ப்ராஃபிட் மார்ஜினோட நீங்கள் ரன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். லாங் டைம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் பண்ணிங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்காது. ஏன்னா ஒரு மாதம் தான் சூரியன் அங்கே இருப்பார், அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த லாங் டைம் அப்படிங்கிற வார்த்தை அங்கே நம்மளுக்கு சாதகமாக மாறாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ 9ஆம் அதிபதி 5ல் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். 9ஆம் அதிபதி 5ல் இருக்கிறார் அப்படிங்கிறதே வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை பெற்ற நபர் அப்படிங்கிறத சொல்லுது. ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு சித்த புருஷர்கள், இவங்களுடைய ஆசீர்வாதமோ இல்லை அவங்கள சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைங்க நல்லா டெவலப் ஆகிடுன்னு சொன்னேன் ஆல்ரெடி, அதை முன்னாடியே சொன்னேன். அதே போல் வந்து இந்த சூரியன் 5ல் இருக்குது, உச்சமாக இருக்குது. 9ஆம் அதிபதியாக 5ல் இருக்கார் அப்படிங்கும்போது இங்கே ஆணவம் கர்வம் இதெல்லாம் எதுவும் இருக்காது. பணிவு, அமைதி, மூத்தோர்களை மதித்து நடத்தல் இதெல்லாம் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதில் அந்த வீரமும் வெளிப்படும். சரிங்களா? என்னால் முடியாதுன்னு நினைக்க மாட்டீங்க. அதுதான் இங்கே விஷயம். ஏன்னா நான் யாரெல்லாம் நல்லவங்கன்னு நினச்சிங்களோ அவங்கள எதிரி ஆகிட்டாங்க. இப்போ யாரெல்லாம் எதிரின்னு நினச்சோமோ அவங்களாம் நல்லவங்களா கண்ணுக்கு தெரியுறாங்க. ஆல்ரெடி தனுசுக்கு அப்படி தான் இருக்குது. அவங்கவுங்க சந்தர்ப்ப சூழ்நிலையை நம்ம யோசிக்கணும், ஏன் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால சுய முயற்சி, தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அந்த எதிரிகளையும் ஜெயிக்க வைக்கும், எதிரிகளையும் உங்கள் மீது அன்பு செலுத்த வைக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. அதே நேரத்தில் உயர்கல்வி மேற்கல்வியெல்லாம் படிச்சிருக்கீங்க, PhD படிச்சுட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு வைங்களேன். ஸோ அதுலாம் வந்து ஒரு சக்ஸஸான ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். தந்தை வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் துணிஞ்சு செய்யலாம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் கோவிலுக்கு நிறைய டொனேஷன் பண்ணுறதோ இல்லை இந்த எல்லாம் சேர்ந்து மக்களாக சேர்ந்து நீங்கள் மேக்ஸிமம் ஒரு கோவில் கட்டணும்னு முடிவு எடுத்து பேசுகிறீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னம் நாங்கள் 80% இருக்குங்க இந்த காலகட்டம். அப்போ ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஒரு உந்துதலாக உங்களுடைய எண்ணம் செயல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது முழுக்க முழுக்க தெய்வத்தின் பாதையில், நேர்மையின் பாதையில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் படிப்படியாக ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பாருங்கள் புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி, அவரே 10ஆம் அதிபதி. 10னா தொழில், நிரந்தரமாக வருமானம் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் 10ஆம் இடம் தான். அதே போல் 7ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணையை பார்ட்னரை சொல்லக்கூடியது. 7ஆம் இடம் திருமணத்தை சொல்லக்கூடியது, திருமண பந்தத்தை சொல்லக்கூடியது. இப்போது 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. எப்போ வர்றாரு? சித்திரை மாதம் 23/6/2025 அன்னைக்கு புதன் பயிற்சி இருக்குது. இந்த 7-5 தொடர்பு தரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய விருப்பப்பட்ட பெண்ணையோ ஆணையோ திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களுக்கு திருமண வயது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியே பொண்ணு அமைஞ்சிடும், நீங்கள் நினச்ச மாதிரியே பையன் அமைஞ்சிருவான், நினச்ச மாதிரியே பொண்ணு அமைஞ்சிரும், நினச்ச மாதிரியே பையன் அமைஞ்சிருவான். பார்த்து பேசி டக்கு டக்குன்னு அந்த திருமணத்துக்கு உண்டான வேலையும் நடந்துடும். இப்போ திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம் மனதிற்கு பிடித்தார் போல தாய் தந்தையினுடைய பர்மிஷனோட கூட நடக்கும். சில நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள், வம்புகள், வழக்குகள், தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், நல்லதொரு புரிதல், நல்லதொரு ஊடல் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போ வந்து கணவன் மனைவியாக எல்லாமே காதலன் காதலியாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுது, அதே போல் உங்களுக்கு நல்ல கௌரவத்தை உங்களுடைய வாழ்க்கை துணை தந்துடுறாங்க. உங்களுக்கு நல்ல பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை முக்கிய காரணமாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீருது. அனைத்து வகையான இன்ப காரியங்கள்லையும் ஈடுபட போகிறீங்க. வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வருவீங்க, டூர் போவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. சந்தோஷமான ஒரு சூழலை கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை சூழலில் இருக்கலாம் நீங்கள் கண்டிப்பாக. அதே போல் வந்து 5ஆம் இடத்துல புதன் வந்தாச்சு அப்படின்னாவே அந்த காதலன் காதலி அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறத தாண்டி, கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி பரஸ்பர அந்யூன்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் ரெண்டு பேர்த்துக்குள்ளே. என்ன சொல்கிறதுனா, அந்த விட்டகுறை தொட்டகுறை முன்னாடி முன் ஜென்மத்தில் நம்ம இப்படி இருந்திருப்போம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளெல்லாம் பேசணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு உணர்வுபூர்வமான விஷயத்தை உணரக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு இடமாற்றம் ஏற்படும். ஸோ அதெல்லாம் நல்ல விஷயமா இருக்குது. ஆனால் 10ஆம் அதிபதி 5ல் வந்து இருக்கிறார் பாருங்க.
இது என்னென்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி கற்ற கல்வி இருக்கு இல்லையா, அந்த கல்வியின் மூலமாக நல்லதொரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யுது. பெரிய மனிதர்கள், சாஸ்திர சம்பிரதாயம் அறிந்த நபர்களினுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்குது, அவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. வேலைக்கு போகிறோம்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டம் சுயதொழில் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் சுயதொழில் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவு எடுக்கக்கூடிய காலம் 10ஆம் அதிபதி 5லயோ 5ஆம் அதிபதி 10லயோ இருந்தால் தான் நீங்கள் அந்த முடிவு எடுக்க முடியும். அந்த எண்ணமே மனசுக்குள்ளே வரும். ஸோ அப்படி ஒரு வேலை இந்த புதன் உங்களை செய்ய வைக்கிறார் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ல் இருக்கிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் இதில் சில விஷயங்கள் என்ன, தாய்மாமனுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துரும். நெகட்டிவாக சொன்னால் தாய்மாமனுக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துரும். அதே நேரத்தில் 5ல் புதன் இருக்கும்போதுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா குழந்தைக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. ஆடம்பரம், செலவு, சந்தோஷம், டூர் சுற்றணும், போகணும், வரணும், பிடிக்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், மொபைல் வாங்கணும், லேப்டாப் வாங்கணும், நல்ல வாட்ச் வாங்கணும், 10,000 15,000 ரூபாய்க்கு வாட்ச் வாங்கணும், ஜிஷாக்கில் தான் வாங்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆடம்பரமான செலவுகளை முன்வைக்கக்கூடிய ஒரு மனநிலைமை இந்த காலகட்டம் வந்துடும். ஆடம்பரம் அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்லுது. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்குவதை சொல்கிறது. அதே போல் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் நான் அதில் என்ன நுணுக்கங்களெல்லாம் கற்றுக்குவீங்க, அதில் நல்லா ப்ராஃபிட் பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுங்களா? அந்த 5ஆம் இடத்துல புதன் வந்து அமர்றது அப்படிங்கிறது வந்து விரைவான முடிவுகளை எடுக்க வைக்கும் உங்களை. விரைவான முடிவுகள் சரியான முடிவுகளாக இருக்கும். அந்த கால்குலேட்டிவ் டெசிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இது வந்து நம்ம சுய முடிவுகள் நம்ம எடுத்துக்கணும். யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஆகாது. நான் சூரியன் அங்கே இருக்கிறதுனால அட்வைஸ் நிறையா பண்ணுவீங்க இந்த காலகட்டம். ஓகே, ஸோ அப்போ விரைவான முடிவுகள் உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னா நல்ல வருமானத்தை கொடுத்துருது. நல்ல வருமானத்தை கொடுத்துருது. எதிரிகள் யாராவது வந்தாங்கன்னா போட்டி பந்தயத்தில் ஜெயிக்க வச்சிருது. அதே போல் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திடுது. குலதெய்வ அனுகிரகத்தை வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலையை அந்த புதன் செய்கிறார். இப்போது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஆல்மோஸ்ட் பாசிட்டிவ். ஒன்பதாம் இடத்த அதிபதியான சூரியன் 5ல் இருக்கிறதும் ஆல்மோஸ்ட் பாசிட்டிவ். இங்கே புதன் சூரியன் இணைவு 9 10 கூடியவர் 5ஆம் இடத்துல இணைகிறாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏற்படுது. கண்டிப்பாக அந்த மாத இறுதியிலேயாவது குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதாவது இருந்துட்டு இருக்குது, என்னால் அதை சரி பண்ணவே முடியல, தலைக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் செய்யும்போது மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய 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 உண்டு. உங்களுடைய வாழ்க்கை பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கு இது முதல் படியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் என்னால் ஸ்ட்ராங்காக சொல்லிட முடியும். இந்த மாத இறுதிக்குள்ளே குலதெய்வ வழிபாடு செய்தே தீரணும் அப்படிங்கிறது அடியனுடைய வேண்டுகோள். மேலும் நிறையா பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா, அந்த நெகட்டிவ் இன்னும் சரி பண்ணுறதுக்கு குலதெய்வ வழிபாடு இல்லாமல் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. 2 நெய் தீபம் போட்டு பிறந்த கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் பார்ப்பீங்க. பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெற்று நல்ல நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தனுசு ராசிக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.